அப்போஸ்தலனாகிய பவுலுக்கிட்ட போய் உன் லைஃப்ல என்னையா குறை இருக்கு, உலக பிரகாரமா என்ன குறை இருக்கு நீங்க சொல்லுங்க. ஆண்டவரே போய் கேட்கிறார், உலக பிரகாரமா இந்த உலகத்துல உனக்கு என்ன குறை இருக்கிறது சொல்லுங்க அப்படின்னு ஆண்டவர் கேட்டால் அவர் என்ன சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்க? போதும் தான் சொல்லுவார். Very good. ஏன்னா அவரே எழுதி வச்சுட்டாரு, உண்ணவும் உடுக்கவும் உண்டாயிருந்தால் போதும். ஆண்டவர் கேட்டாலே போதும்னு சொல்லக்கூடிய ஒரே நபர் பவுலாக தான் இருக்க முடியும் என்று நினைக்கிறேன். எழுதுகிறவர் அவர் தன் வாழ்க்கையில அனுபவித்ததை தான் எழுதுகிறார். அதுக்கு மேல நம்ம கிட்ட இருந்தா மிகப்பெரிய ஆசீர்வாதத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை ஏன் நம்மளால உணர முடியல? உங்ககிட்ட இருக்கிறத பார்த்தாலே நீங்கள் அபரிமிதமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று எல்லாருக்கும் தெரியும். நாம அடுத்தவங்களை பார்க்க வேண்டாம், யாரையுமே பார்க்க வேண்டாம். என் லைஃப் எப்படி இருக்குன்னு பாருங்க. என் வீட்டுல பைக் இருக்கு, நான் எவ்வளவு பெரிய ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நபர். என் வீட்டுல மூணு வேளையும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம எவ்வளவு ஆசீர்வாதமா இல்லையா? கணவன் மனைவி ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், பிள்ளைகள் ஒன்னா இருக்கிறோம் நாம, இது ஆசீர்வாதமா இல்லையா? ஆஹ் இதை விட வேற என்ன ஆசீர்வாதம் வேண்டும்? ஒரு சிறுவன் அப்பாட்ட போய் சொன்னான், அப்பா இந்த மாதிரி சந்தோஷம் ஏன் இவ்வளோ கஷ்டமா இருக்கு? நம்ம எல்லாம் சந்தோஷத்தை நோக்கி ஓடுறோம், சந்தோஷம் ஏன் இவ்வளோ கஷ்டமா இருக்கு? அப்பா ரொம்ப தெளிவா சொன்னாரு, நாம சந்தோஷத்தை எல்லாம் எதிர்காலத்திலேயே தேடிக்கொண்டிருக்கிறோம், ஆகையால் நிகழ்காலத்துல சந்தோஷம் நமக்கு கஷ்டமா இருக்கு. நம்மளுடைய சந்தோஷங்கள் எப்படி தெரியுங்களா? ஒரு இலக்கை வைத்திருக்கிறோம். அந்த இலக்கை அடைஞ்சாதான் நமக்கு என்னது சந்தோஷம். அந்த இலக்கு என்ன? என்னவா வேணாலும் இருக்கலாம். சிலருக்கு அது வந்து வேலையா இருக்கலாம், பெரிய படிப்பாக இருக்கலாம், சிலருக்கு திருமணமா இருக்கலாம், சிலருக்கு விவாகரத்தா இருக்கலாம். அப்ப இன்னைக்கு எது ஏன் சந்தோஷம்? இன்னைக்கு எது சந்தோஷம்? ஒருவேளை நமக்கு இதை விட ஒரு பெரிய இடத்துக்கு போறோம் நாளைக்கு, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அங்க நிறைய பேர் வர்றாங்க, கூட்டம் கூட்டமா வர்றாங்க, யாரையும் நம்ம தனிப்பட்ட முறையில கூட பாத்துக்க முடியல. திடீர்னு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வந்துட்டாங்க, பேச்சுக்கு சொல்றேன். அன்னைக்கு நம்ம என்ன தெரியுமா சொல்லுவோம்? சார் அன்னைக்கு ஒரு ஐம்பது நூறு பேரா உட்காந்துருந்தோம் ஐயா, எப்படி சந்தோஷமா இருந்துச்சு. உண்மையிலே சந்தோஷம் இல்லை, இப்ப நம்ம அதை பத்தி யோசிக்கிறதே இல்லை. ஆனா அன்னைக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு என்ன பண்ணுவோம் அன்னைக்கு. ஆனா இன்றைக்கு அது இருக்கு, அதை நாம் அனுபவிக்க மாட்டோம். அன்னைக்கெல்லாம் எங்க ரெண்டே ரூம் தான் இருந்துச்சு வீட்டுல, எவ்வளவோ சந்தோஷமா இருந்தோம். கிடையாது, அந்த ரெண்டு ரூம்ல நீங்க புலம்பிக்கிட்டு இருந்தீங்க, முறுமுறுத்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்ப பெரிய வீட்டுக்கு வந்துட்டீங்க, ஆனா அதை பார்த்து என்ன பண்றீங்க? ச்சே, அன்னைக்கு எப்படி இருந்தோம். ஆக மொத்தத்துல மனுஷன் என்ன செய்யறான்னா, ஒண்ணு எதிர்காலத்துல ஒண்ணு நடக்க போறதை பத்தி சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறான், இன்னொன்னு நடந்து முடிஞ்சதை பார்த்து அன்னைக்கு சந்தோஷமாவே இல்லை, ஆனா நம்ம சந்தோஷமா இருந்தோம்னு நினைத்து கொண்டு இருக்கிறான். ஆக மொத்தத்துல மனிதன் கடைசி வரைக்கும் எப்படி இல்லை, சந்தோஷமாவே இல்லை. எப்படி இருக்கு பாருங்க. சோ நம்மளுடைய சந்தோஷம் என்பது பொருள்களில் இல்லை, என் மனநிலைமையில் தான் இருக்கிறது. ஆகவேதான் ஆண்டவர் சொன்னார், காட்ஸ் ப்ராஸ்பரிட்டி, தேவனுடைய செழிப்பு தேவனுடைய செழிப்பு, ஆண்டவருடைய அந்த ஐஸ்வர்யம், அந்த ஆசீர்வாதம் நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுக்கு இவைகள் கூட கொடுக்கப்படும். அன்றாட வாழ்க்கையில உங்களுக்கு இன்னைக்கு சாப்பாடு எல்லாமே கரெக்டா இருக்கா? ஓகே. மிகப்பெரிய அளவு ஏதாவது ஒண்ண நீங்க வந்து பிளான் பண்ணலாம், நத்திங் ராங் இன் that. ஆனா பெரிய அளவு போய் சிக்கல்ல மாட்டிக்கொள்ளாத அளவுக்கு நீங்க பிளான் பண்ணுங்க. நாளைக்கு ஏதோ ஒரு நஷ்டம் வந்தாலும் எது வந்தாலும் சரி, எனக்கு உண்ணவும் உடுக்கவும் நான் எப்படி இருக்கிறேன் கரெக்ட், அது போதும் எனக்கு. அதுல நீங்க ஏன் சந்தோஷப்படக்கூடாது? நிறைய இடங்கள்ல நாம வந்து இந்த தேவனுடைய ஆசீர்வாதத்தை விட்டு விடக்கூடியவங்களா இருக்கிறோம்.